ஒரு கம்பெனி ஒரு கம்பெனி அந்த கம்பெனி என்ன சொல்லிட்டாங்க வேப்ப மொட்டையை இடிச்சு சாறு எடுத்து அதை வந்து செடியில தெளிச்சா செடியில வர்ற நோய் எல்லாம் போகுது இத நான் கண்டுபிடிச்சிட்டேன் இதுல எனக்கு காப்புரிமை வேணும்னு பேட்டர்ன் பேட்டர் வேணும் அவரு இதுல எதுல வருதுன்னு கேட்டீங்கன்னா இப்ப உலகம் ஒரு சட்டம் கொடுக்கிட்டாங்க இந்த சட்டம்லாம் எல்லா நாடும் விவாதம் பண்ணி வரல பணக்கார நாடுகளா உன்ன தயார் பண்ணி வச்சுக்கிட்டு ஏழை நாடுகளை கூட்டி கையெழுத்த மட்டும் வாங்கிட்டாங்க கையெழுத்த போட்டா என்ன அர்த்தம்னா அதுல சொல்லிக்கிற எல்லா நிமித்தங்களையும் நம்மளை கட்டுப்படுத்தும் அதுல ஒன்னு என்ன சொல்லுதுன்னா இன்டெலக்சுவல் ப்ராப்பர்ட்டி ரைட் இப்ப நம்ம என்ன செய்யறாங்கன்னா இப்ப இந்த ஒரு காய்ச்சல் ஒண்ணு வந்தது போன வருஷத்துல சிக்கன் குளியா சொன்னாங்க நான் சின்ன பயனா இருக்கும்போது பாட்டி என்ன பண்ணுவாங்கன்னா வேப்பாயில எடுத்துட்டு வந்து இலையை உருவிடுவாங்க அதுல இந்த மெட்ரீப் மட்டும் இருக்கும் அது பேர் இயற்கை பேர் வேப்பயர் வேப்ப இருக்க ரெண்டாம் மூணா வெட்டி சட்டியில போட்டு தண்ணி விட்டு பொதிக்க விடுவாங்க பொதிக்க விட்டுட்டு அது வந்து நல்லா கொதி வந்த பிறகு எடுத்துட்டு புரிய கொடுப்பாங்க ஒரு மணி நேரத்துல குப்புன்னு வேக்கும் காய்ச்சல் போடுறது தெரியா போயிடும் காய்ச்சல் போயிடும் தலைவலி போயிடும் இந்த வயித்த பொருட்கறது சரியா போயிடும் தலை சுத்தல் போயிடும் எல்லாம் சரியா போயிடும் பித்தத்தை கண்ட்ரோல் பண்ணிடும் அவ்வளவுதான் சரிங்களா இதுக்கு பேரு வேப்பையும் இருக்க கச்சாயம் பேரு இன்னைக்கும் சித்த மருத்துவத்தை கேக்குறேன் அவங்க சொல்றாங்க ஆமா வேப்பம் இருக்க சாயம் பெரிய வைத்தியம் போன வருஷத்துல இந்த சிக்கன் வந்த வந்து அஞ்சாறு பேருக்கு நான் சொன்னேன் நான் போன்ல தகவல் தெரியும் ஐயா இதை சாப்பிடறாங்க சாப்பிட்டு ஐயா நல்லா போச்சு தகவல் இருக்கு சரிங்களா இப்ப இங்க இந்த அறிவு என்ன பண்ணுதுன்னா நமக்கு பொதுவானதா இருக்கு சமூகத்துல பொதுவானதா இருக்கு ஆனா இந்த குளோபலைசேஷன்ல வந்த இன்டலக்சுவல் ப்ராப்பர்ட்டி என்ன ரைட் என்ன சொல்லுதுன்னா நான் இத கண்டுபிடிச்சிட்டேன்னா அது எனக்கு தான் சொந்தம் அப்ப மற்றவே மருந்து தயாரிக்கப்படாது அப்படி தயாரிச்சான்னா அவன் இவனுக்கு கப்பங்கட்டம் ராயல்ட்டி கொடுத்து அப்ப வந்து கம்பெனியுடைய தன்னுடைய லாபத்துக்காக அதை செய்யும் இப்ப இத இப்போ என்ன பண்ணாங்கன்னா டெல்லியில வந்தராசி ஒரு போராளி இருக்காங்க உண்மையான போராளி அவங்கதான் அவங்க ஆராய்ச்சி மையம் வச்சிருக்காங்க சுற்றுச்சூழலுக்காகவும் தொழில்நுட்பத்துக்காகவும் வச்சிருக்காங்க அவங்க என்ன பண்ணாங்கன்னா அதை எதிர்த்து அந்த உலக நீதிமன்றத்துல கேஸ் போட்டாங்க அது வந்து என்னக்கா யூரோப்பியன் ஆபீஸ் அது மியூனிச்சில் அப்ப இங்க இருந்து என்ன பண்ணாங்கன்னா ஒரு அஞ்சு பேர் போயிருந்தோம் அதுல அவங்க ஒருத்தர் நான் ஒரு ஆளு அப்புறம் பம்பாயில இருந்து ஒரு வியாபாரி வந்து அவர் அவரு அவர் அவரு அக்ரிகல்ச்சர் கிராஜுவேட் இன்னொன்னு காசி பல்கலைத்துல இருந்து ஒரு பேராசிரியர் வந்து இருந்தாரு எல்லாருக்கும் அந்த ரெண்டாயிரம் கிபி ரெண்டாயிரத்துல மே ஒன்பது பத்து அந்த சைட்ல இருந்து பாத்தீங்கன்னா அந்த அந்த கம்பெனியாலும் அவங்களுக்கு ஒரு வக்கீல் மட்டும் வந்திருக்காங்க எங்க சைடு பாத்தீங்கன்னா முப்பது பேர் இருக்கிறோம் யூரோப்ல ஏற்பட்ட பேர் வந்து சேர்ந்தாங்க பந்திரா அவங்க தெரிஞ்சவங்களாம் வந்து சேர்ந்தாங்க இந்த கேஸ்ல என்ன நடக்குதுன்னு பாக்க போறோம்னு சொல்லி நாங்க என்ன வாதம் பண்ணோம்னா நாங்க எங்க சமுதாயம் வந்து ரொம்ப மூத்த சமுதாயம் இல்ல எந்த காலத்துல வந்து வேப்ப மருந்து பயன்படுத்தினாங்கன்னே எங்களுக்கு தெரியாது அவ்வளவு காலமா நாங்கள் பயன்படுத்திட்டு பயன்படுத்திக்கிறோம் நிலத்துல அந்த வேப்பம் முன்னாக போட்டோம்னா அந்த பயிரில் பூச்சி வர்றது கிடையாது அது மாதிரி இந்த வேப்பண்ணைய வந்து அந்த ஏர்மகூட்டியோட முதுகலை தடை அந்த பேனெல்லாம் ஊந்து வெளியே போயிடும் இந்த வேப்பம் பொட்டையை ஊசியில ஊற்றி நெருப்புல காமிச்சு அது மூக்கல உறிஞ்சினீங்கன்னா அந்த சரி அப்படியே இறங்கி விடாது அதனால ஒன்னொன்னு இருக்கிற மருத்துவ குணையெல்லாம் எங்களுக்கு முன்னிலே தெரிஞ்ச விஷயம் ஆனால் நீங்க புதுசா இதையும் கண்டுபிடிக்கல இதுதான் எங்களுடைய வாரமாக இருக்கு அப்ப என்ன பண்றோம்னு சொன்னா அந்த பேட்டன் ரைட்ல என்ன சொல்லி இருக்கான் ஒண்ணு இ சுட் ஹேவ் யூ வேன் இன்வென்ஷன் ஆஃப் இல்ல அத கண்டுபிடிச்சது இரண்டாவது தேர் ஷட் ஒரு புதுமை இருக்கணும் மூணாவது என்ன பண்ணுதுன்னா நம்ம வந்து நம்ம இன்டஸ்ட்ரியல் அப்ளிகேஷன் இருக்கணும் அது அவங்க எல்லாம் போட்டுக்கிட்டது தொழிற்சாலைக்கு பயன்படுறதா இருக்கணும் இப்ப நாங்க முன்னாடியே செஞ்சிருக்கோம்னு சொல்லி நாம பேட்டர்ன் கேட்க முடியாது என்ன நம்ம செக்ல ஆட்டிக்கிட்டு இருக்கோம் ஆனா சட்டமே அவங்களுக்கு எத்தாலும் போட்டுக்கிட்டாது அப்படின்னு எங்களுடைய ஆர்குமெண்ட் என்ன இருந்ததுன்னா இதுல இன்வென்ஷன் என்ன இருந்ததுன்னு சொல்லுன்னு கேட்கலாம் ஆனா அவங்க வாதம் போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா இல்ல அவங்க செட்டில் ஆட்டிக்கிட்டாங்க இந்தியா ஸ்கேல லார்ஜ் ஸ்கேல்லாம் லார்ஜ் ஸ்கேல்ல செய்யறதுக்கு அவங்க கண்டுபிடிச்சிருக்கான ஒழிய இன்வென்ஷன் எதுவும் ஒண்ணும் இல்ல அத வந்து பல விதத்துல செஞ்சோம் முதல்ல பேப்பர்காரங்க பேட்டி கொடுத்தோம் காரங்க பேட்டி எடுத்து போய் போட்டாங்க ஈரோப் முழும போச்சு அது அப்புறம் மத்தியான நேரத்துல வந்து டெமான்ஸ்ட்ரேஷன் நடத்துறோம் ஒரு வேப்ப மரத்தையே ஒரு யூரோப்பியன் நம்பர் பேசிட்டு வந்தாரு அத நடுப்புற கூடாது வச்சுட்டு அத நாற்பது பேர் ரேட் வாங்கிருக்காங்க அது எல்லாம் சீட்ல எழுதி தொங்க விட்டாங்க நம்பர் எல்லாம் ஒவ்வொரு ஆளா போய் வெட்டுனாங்க இது எங்க சொத்து எங்க சொத்து இல்ல காப்பிரம் யாரும் வாங்க கூடாது அப்படின்னு சொல்லி வெட்டினாங்க அப்புறம் கையில ஒன்னா வச்சுக்கிட்டு நின்னோம் ஒரு ஆள் கையில வேப்பம் எல்லாம் இருந்தது ஒரு ஜப்ப ஜெர்மனி காரி வந்து கேக்குறாரு ஓட்டிங்கிறாரு இது நீம் வாட் ஃபார் இட் இஸ் யூஸ் அப்படின்னாரு இல்ல இந்த ஸ்மால் பாக்ஸ் வந்துன்னா யூரோப்பியன் எல்லாம் கலங்கி போயிடுறீங்க எங்களுக்கு இந்த வேப்ப இலைய போட்டு மேல படுக்க போட்டா ஸ்மால் பாக்ஸ் போடறது தெரியாம போதுன்னாங்க ஐசி அப்படின்னா அடுத்தாப்புல ஒரு ஆள் இருந்தாரு வாட் இஸ் திஸ்ன்னா நீம் சீடுன்னா என்ன நீம் சீட்ல என்ன பண்ணுறீங்கன்னு நம்ம நீம் சீடை நசுக்கி தண்ணியில ஊற போட்டு அதான் பெஸ்டிசைடா நாங்க யூஸ் பண்றோம் அப்படின்னா ஐசி அடுத்தாப்புல ஒருத்தர் இருந்தான் அங்க பார்த்தா இந்த வேப்பம் ஈர்க்க வச்சுட்டு வராடு இருந்தது வாட் இஸ் திஸ்பிட்டு சொன்னாலே டூத்பிரிக்குனாரு டூத்பிரிக்கு அப்படின்னா ஆமா நீ வந்து ஹோட்டல்ல வந்து விறகு மாதிரி ஒண்ணு வச்சிருக்கிற அதை குத்தினா ரத்தம் வருது இதை கொடுத்தா வர்ற ரத்த நிக்கப்படுது சரி பொண்ணு அர்த்தாப் புண்ணுக்குன்னு நீங்க அதை செப்பிக்கிறது என்னன்னோ பண்றீங்க நாங்க வேப்பண்ணே தான் தவறோம் அது கம்ப்ளீட்டா அப்புறம் தேங்காய் எண்ணெய் போட்டு அப்படின்னு குச்சி ஒரு கட்டு வச்சு வாட் இஸ் திஸ் கேட்டார் நான் டூத் அப்படின்னு நான் பாருங்க

ஒரு உலக சமுதாயத்துக்கு ஐயா இந்த பொருள் மட்டும் எங்களது இல்ல இது சமத அறிவும் எங்களுது இது எங்களுடைய சொத்து எங்களுடைய கம்யூனிட்டி ப்ராப்பர்ட்டி அது இன்டெலெக்சுவல் ப்ராப்பர்ட்டியா நீ மாத்த முடியாது சார் அதுக்கப்புறம் பார்த்தாக்கா அந்த அடுத்த நாள் தீர்ப்பு வழங்க போது அங்க தீர்ப்பு வழங்கினா அது ஒரு பத்து லட்சம் பேர்ட்ட கையில் வாங்கி போயிருந்தோம் எங்க சொத்து இந்த கர்நாடகாரன் வந்து தான் விளக்கரிக்கிறாங்க ஆனா விளக்கரிக்கிறதுக்கு வேப்பண்ணி இல்லாம போயிடுச்சுன்னாக்கா விளக்கு அணிஞ்சு போறதா நினைக்கல நாங்க அவங்களுடைய வாழ்க்கையே இருக்கு போனதான்னு நினைக்கிறோம் நாங்க அப்படின்னு எல்லி கையில போட்டு எல்லாம் அவன் கையில கூட இருக்கும் அதனால ரெண்டாவது நாள் சொன்னா பேட்டன்ட்டையும் சரி ஓகே காப்பிருங்க திரும்ப பெற்று அடுத்தது மஞ்சளுக்கும் பாசுமதிக்கும் அரசாங்கமே பாதி நிறைய ஆதரவு வச்சு அதுக்கப்புறம் பண்ணிட்டான் நாங்க இதுக்கு மேல ஒண்ணும் செய்யல இவங்க நம்முடைய பாவகாய்க்கு பேட்டர்ன் வாங்கிருக்கலாம் நம்மளுடைய அந்த அம்மன் பச்சை சின்ன ஒரு மூலிகை இருக்குது நம்ம இந்த வண்டிக்கு எல்லாம் போறது பருவக்கெல்லாம் எல்லாம் வைக்கிறது அதுல கேப்பகா புரிமை வாங்கிருக்கோம் நம்மளுடைய தூது வலைக்கு காப்புரிமை வாங்கிருக்கான் கண்டங்கத்திரியை காப்பரிமை வாங்கியிருக்கான் தூத்துக்க தலையை காப்பரிமை வாங்கியிருக்கிறாங்க அதெல்லாம் நம்ம சண்டை போடல ஏன் சண்டை போடலன்னு கேட்டீங்கன்னா அவளுக்கெல்லாம் நம்மள பணம் கிடையாது ஒண்ணு கிடையாது ஒரு டிக்கெட் வந்து ஏரபிளைன் டிக்கெட் போயிட்டு வரதுக்கு ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபா ஏர்பிளைன் டிக்கெட் போட்டா அப்புறம் டிக்கெட் எல்லாம் இருக்கு சாப்பாடெல்லாம் இருக்கு ஏர்பிளைன் அப்ப என்ன சொல்றோம்னா அவங்க திருடர்கள் அப்படின்னு சொல்றதுக்காக மட்டும்தான் இந்த கேட்ட அர்த்தம் இது பேர் பயோ பைரசி எல்லாரும் பன்னியன் போட்டிருந்தோம் அதுல முதல் எழுதி பயோ பைரசி ஏழு ஜெர்மனில போய் பயோபைரசின்னு சொல்லணும்னா ஒரு துணிச்சல்வன் இல்லையா அது